Hello friends, November இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் பத்து கிராம் தொள்ளாயிரத்து எண்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு பதினைந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு நூற்று இருபது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து ஐநூற்று தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கும் எட்டு கிராம் அறுபதாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு பதினைந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு நூற்று இருபது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து தொண்ணூறு ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபதாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.